ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தரே நமோ நமக. தனி பெரும் கருணை, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, போற்றி போற்றி. வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை. 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் சுய தலைவனாக இருப்பார்கள். தொழில்காரகன் சனி என்பதால் தொழில் வழி சிறப்பு இருக்கும். பணத்தை கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்க முடியும். கோயில் படிகாரம், கிணறு, குளம், கோபுரம் கட்டுவான். ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். தூரதேச ஜீவனம் யோகம் ஏற்படும். ஏதாவது ஒன்றிற்கு தலைவனாக இருப்பார். சனி பலமுடன் இருந்தால் முக்கிய புள்ளியாக இருப்பார். பேய் பிசாசுகள் கெட்ட தேவதைகளை வழிபட்டு பிறருக்கு குறி சொல்வார்கள், பரிகாரங்கள் செய்வார்கள். மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். உச்சத்திற்கு கொண்டு போய் அகல பாதாளத்தில் தள்ளிவிடும். பார்த்துட்டு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும்.